அப்படியே செயின் போடுங்கண்ணே, உள்ள ஆள் யாரும் வந்துடாதீங்க.
கொத்தடிமையாக
அப்படியே
இன்றைக்கு உலக வல்லாதிக்கமாக வளர்ந்து கொண்டிருக்கின்ற சீனா உலகம் முழுவதும் ஒரு பொருளாதார பாதையை
தெரிந்திருந்தால் அவனும் அறிவாலயத்தின் கொத்தடிமையாக. வந்து பார்த்து வியந்து போனான். எந்த தொழில்நுட்பத்தின் அடிப்படை? ஏன் இதை பதிவு செய்கின்றேன் என்றால் நண்பர்களே, இந்த இந்த திருட்டு திராவிட கூட்டம் தான் சோழ காலத்து நீர் மேலாண்மையை உலகமே கொண்டாடி கொண்டிருக்கின்ற பொழுது ராஜராஜ சோழனை பார்ப்பனர்களின் அடிமை என்று இந்த திராவிட கூட்டம் நம்மிடம் பொய்யை பரப்பிக் கொண்டு ராஜராஜ சோழனை கேவலப்படுத்திக் கொண்டிருக்கின்றது. இந்த திராட்டு திராவிட கூட்டம். ராஜராஜ சோழன் என்ன செய்தான் தெரியுமா? நாகப்பட்டினத்திலிருந்து
கல்லணைக்கு நிகரான ஒரு அணை இதோ பக்கத்தில் திருக்காட்டுப்பள்ளியில் கச்சமங்கலத்தில் இருக்கின்றது. கர்னல் மெக்கன்சி என்கின்ற ஒரு ஆங்கில பொறியாளன், அவன் சோழர் காலத்தின் நீர் மேலாண்மையை பற்றி பதினோரு ஆவணங்களை தொகுத்து தந்திருக்கின்றான் கர்னல் மெகன்சி. அந்த கர்னல் மெகன்சி தான் குறிப்பிடுகின்றான், கல்லணைக்கு நிகரான ஒரு அணை. அந்த கல்லணைக்கு பிறகு கரிகால் பெருவளத்தான் வழிவந்த சோழன் திருக்காட்டுப்பள்ளிக்கு அருகே கச்சமங்கலத்தில் இதே சங்க காலத்தில் கட்டப்பட்ட ஒரு அணை இருக்கின்றது. அந்த அணையின் அந்த அணையின் குறுக்கே ஓடுகின்ற ஆறு எது தெரியுமா? வெண்ணாறு. அந்த வெண்ணாற்றை உருவாக்கிய சோழ மன்னனுடைய பெயர் வின்சோழன். வின்சோழன் தான் சங்க காலத்தில் கரிகால் பெருவளத்தானுக்கு பிறகு வெண்ணாற்றை வெட்டுகின்றார். வின்சோழனுக்கு பிறகு வந்த சேந்தன் என்கின்ற ஒரு சோழன், அந்த சேந்தன் என்கின்ற சோழன் தான் திருக்காட்டுக்கு பள்ளிக்கு பக்கத்தில் இருக்கின்ற வெண்ணாற்றின் குறுக்கே கச்சமங்கலத்தில் கல்லணைக்கு நிகரான ஒரு அணையை அன்றைக்கு கட்டினான். இந்த குறிப்புகள் எல்லாம் தமிழர்கள் எழுதிய குறிப்புகள் அல்ல நண்பர்களே. நம்மளை அடிமைப்படுத்த வந்த வெள்ளைக்காரன் கர்னல் மெகன்சி எழுதிய குறிப்புகளை தஞ்சை சரபோஜி.